அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில்.
அது போல அந்த வீட்டுக்கே வந்து தலைப்பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஈசானியம் தான்.
ம்.
அதனால அந்த ஈசானிய பகுதியில வந்து தங்கு தடை இல்லாம காற்றும் வெளிச்சமும் வர அளவுக்கு நீங்க ஃப்ரெஞ்சு விண்டோ எவ்வளவு ஓப்பன் குடிக்கிறீங்க அவ்வளோ வந்து மைண்டு ஃப்ரீயா இருக்கும். இந்த பிபி, ப்ரெஷரு, டென்ஷன் இந்த வார்த்தைகள் வந்து அந்த வீட்டுல வந்துட்டு இது போல நோயே ஏற்படாது.
ஓகே.
அது வந்து அந்த போல வீடுகளில் பார்த்தீங்கன்னா அது போல நீங்க எடுக்கலாம் ரிசல்ட். இங்க வந்து வடகிழக்குல மூடப்பட்ட வீட்டுல படிக்கட்டு இல்லை வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு ஓவர் டேங்க் இருக்குன்னா அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னா அவருக்கு பிபி இருக்கும், தலைவலி இருக்கும், டென்ஷன் இருக்கும், வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு.
ம். சோ வியாதிகளுக்கும் வந்து vaasthu சம்பந்தம் இருக்கு.
நிச்சயமா உண்டு.
ம்.
வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு, வீட்டுக்குள்ள வந்தவொடனே டென்ஷன் ஆவாரு, ஸ்வீட்டா பேசுவாங்க.
ஆ. நிம்மதி. ஆமா, வெளியில எல்லார்கிட்டயும் ஸ்வீட்டா பேசுவாங்க.
வீட்டுக்குள்ள வந்தவொடனே அவ்வளவுதான், அவரோட முகம் மாறும், அவருடைய எண்ணங்கள் மாறும், உணர்ச்சிகள் மாறும்.
சண்டை போடுறது, கோவப்படுறது.
இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு வீடு தான்.
ம்.
அவரு பார்த்தீங்கன்னா பிபின்னுவாங்க, டென்ஷன்வாங்க, அதுக்கு ஒரு மாத்திரை எல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிடுவாரு.
ஓகே. ம்.
அது இது போல இருந்துன்னு வச்சுக்கோங்க, வடகிழக்குல கிழக்கு வடகிழக்குல வந்து ஓப்பன் இருந்து காலி இடம் ஜாஸ்தியா இருக்கிற வீட்டுங்கள்ல இது வராது.